மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பூஜ்ய சுவாமிஜி, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எஸ்சி கமிஷனுடைய இயக்குனர், பாண்டிச்சேரி தமிழ்நாடு ரெண்டு மாநிலத்தினுடைய இயக்குனர் ஐயா ரவிவர்மா அவர்களே, பேரறிவாளன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர் சகோதரிகளே, அனைவருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கம். பாபா சாஹேப் ambedkar அப்படி இருக்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி பொதுவா சங்கத்தில் பூஜனீய அப்படி ஒரு வார்த்தை சேர்க்கிறது உண்டு. பூஜனீய டாக்டர் ஜி, பூஜனீய எல்லா நம்முடைய rss அகில பாரத நம்முடைய பிரசிடென்டாக இருக்கக்கூடிய அகில பாரத தலைவர்களுக்கு எப்பவுமே பூஜனீய வார்த்தை சேர்க்கிறது பழக்கம், அது ஒரு வழக்கம் கூட. ஆனால் பாபா சாஹேப் ambedkarக்கு பொருத்தமானது பூஜனீய பாபா சாஹேப் ambedkar, அதுதான் ரொம்ப பொருத்தமான வார்த்தை. என்ன காரணம் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கை சிறு வயதிலேயே சாதாரணமாக குடும்பத்தினுடைய சூழ்நிலையை கூட படிக்கக்கூடிய நேரம், படிக்கக்கூடிய அந்த காலகட்டம் நீங்க பார்த்தோம்னு சொன்னால், அவருடைய வீட்டுல முடி திருத்துறதுக்காக கூட மக்கள் வராது. இரண்டு சகோதரிகள், ஒரு அண்ணா. முடித்திருத்தம் பண்ணணும்னு சொன்னால் அவருடைய சகோதரிகள் இவருக்கு முடித்திருத்தம் பண்ணி கொடு, வெளியிலிருந்து யாருமே முடித்திருத்தம் பண்றதுக்காக வரவே முடியாது. இரண்டு, அவர் படிக்கக்கூடிய ஸ்கூல்ல பின்னாடி இருக்கக்கூடிய பெஞ்சு மட்டும் இல்ல, கீழே உட்கார வச்சிருக்கும். ஒரு தடவை பலவிதமான கேள்விகள் கேட்கக்கூடிய நேரத்துல யார் இந்த பதில் சொல்ல முடியும் அந்த ஆசிரியர் கேட்கும் போது பாபா சாஹேப் ambedkar கை தூக்குறார். அப்ப வாங்க இந்த போர்டில் எழுதுங்கன்னு சொன்னது. ஆசிரியர் சொன்ன அடிப்படையில் போர்டில் எழுதுறதுக்காக வரக்கூடிய நேரத்துல மற்ற மாணவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னால், இவர் எழுதக்கூடாது, எழுதணும்னு சொன்னால் நம்மளால உணவு சாப்பிட முடியாது. ஏன்னு கேட்டது, அந்த பிளாக் போர்டுக்கு பின்னாடி என்னுடைய உணவுகள், பாத்திரத்துல உணவு வச்சிருக்கு, அந்த உணவு என்னால சாப்பிட முடியாதுன்னு சொன்ன ஆசிரியர் சொன்ன வார்த்தை, அந்த உணவை எடுத்து மாத்துங்க பாபா சாஹேப் ambedkar நீங்க எழுதுங்க. அது பிறகு அவர் எழுதுங்க. ரெண்டு, அங்க படிக்கக்கூடிய ஸ்கூலிலேயே பைப்ல நல்லியில தண்ணி குடிக்க முடியாது.
பிற சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் தண்ணி குடிக்கலாம். பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு தண்ணி குடிக்க முடியாது. எப்படி தண்ணி குடிக்கணும்னு சொன்னால் யாராவது உதவி பண்ண வேண்டும். அந்த நல்லியில் கூட, அந்த பைப்பில கூட தொடக்கூடாது. அதையும் தாண்டி படிக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஹாஸ்டல்ல தங்கி இருக்கு. பார்சி சமுதாயம் நடத்தக்கூடிய ஒரு ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டல்ல தங்கி இருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெரிந்தது இவர் தலித் சமுதாயத்தில் சேர்ந்தவர். இரவோடு இரவாக அவருடைய பொருள், புத்தகங்கள் எல்லாமே தூக்கி வீசினது. வெளியில மழையில பனியில உட்கார்ந்து இருக்கு. இதெல்லாம் தாங்கி படித்தவர். இந்து சமுதாயத்தினுடைய குறைகள், இந்து சமுதாயத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகள் இருந்தது. நாம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு இருக்க வேண்டும். சங்கம் சொல்லக்கூடிய வார்த்தை, rss சொல்லக்கூடிய வார்த்தை, rss சொல்லக்கூடிய ஆணித்தரமாக சொல்லக்கூடிய வார்த்தை, இந்து சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை rss சங்கம் சொல்லக்கூடிய அமைப்புக்கு இருக்கு. ஆகையால இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் தாண்டி படிக்கக்கூடியது, அதெல்லாம் தாங்கி நியூயார்க்கில் 1917 நியூயார்க்கில் படிக்கக்கூடிய நேரத்துல அங்க போகும்போது வெஸ்டர்ன் கல்ச்சர், கிறிஸ்தவருடைய கல்ச்சரை பார்த்து அதுல வந்து பா இதை விட ரொம்ப அழகாக இருக்க இந்த கல்ச்சர், அதனால அவருடைய தாக்கம் கிறிஸ்தவ கல்ச்சர் கலாச்சாரத்துக்குள்ளாடி போனோம். கொஞ்சம் நாள்கள் மட்டுமே அங்க இருந்த PhD எல்லாம் முடிச்சது பிறகு அவருடைய சிறு வயதில் அவருடைய குடும்பத்தில் ஒரு கலாச்சாரம் இருந்தது. என்ன என்றால், இரவு 8 மணிக்கு அப்பா, அம்மா, 2 சகோதரிகள், அண்ணா, இவங்க 6 பேர் சேர்ந்து உட்கார வேண்டும். தினசரி ஞானேஸ்வரி படிக்க வேண்டும், ராமாயணம் படிக்க வேண்டும், பாண்டவ பிரதாபம் படிக்க வேண்டும். இது கம்பல்சரி. கபீர்தாசனுடைய ஸ்லோகங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும், கபீரனுடைய தோஹா, சந்து துக்காராமனுடைய அபங்கம். அபங்கம் சொன்னால் பங்கம் இல்லாதது, எந்த விதமான தடையும் இல்லாமல் கடவுளை அடையக்கூடிய அபங்க பஜனைகள் கேட்கக்கூடிய குடும்பம். அப்படி சிறு வயதிலேயே ஹிந்து கலாச்சாரத்தினுடைய, ஹிந்து பண்பாடினுடைய அடித்தளை இருந்த ஒரு சமுதாயம், அடித்தளை இருந்த ஒரு குடும்பம். ஆகையினால அந்த பேஸ்மெண்ட் இருந்ததுனால Ambedkar சாபினுடைய மனநிலை என்ன என்று சொன்னால், நான் கிறிஸ்தவத்திலோ இல்ல முஸ்லீமாக மாறினால் என்னுடைய சமுதாயத்தினுடைய நிலைமை என்ன? என்னால கிறிஸ்தவரானால் நாம் இந்த சமுதாயத்தில் பெரியவனாக மாறும், ஆனால் என்னுடைய சமுதாயம், ஆகையினால நான் கிறிஸ்தவனோ முஸ்லீமாக மதம் மாறக்கூடாது. அந்த விஷயத்தில் பாபா சாஹேப் ambedkar ரொம்ப தெளிவாக ஆணித்தரமாக இருந்தது. அதையும் தாண்டி சமுதாயத்தை இணைக்க வேண்டும். 1947 டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியில பாபா சாஹேப் சொல்லக்கூடிய வார்த்தை என்று சொன்னால், இந்த நாடை இணைக்கணும் என்று சொன்னால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை, நாம் எல்லாம் பந்துத்வா அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்துறோம். பந்துத்வா என்று சொன்னால் நாம் எல்லாம் ஒரே குடும்பத்தில் சேர்ந்தவர்கள். அப்படி இருக்கக்கூடிய மனநிலை இந்த சமுதாயத்தில் உருவாக வேண்டும். இரண்டு, இந்த ராஷ்டிரத்தினுடைய தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த ராஷ்டிரம், இந்த தர்மம், இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் பந்துத்வா, நாம் எல்லாம் உறவினர்கள், அப்படி இருக்கக்கூடிய உறவு இருக்க முடியும். ஆகையினால இது மூன்றும் இல்லை என்று சொன்னால் இந்த ராஷ்டிரம், நாம் ஒரு குடும்பம், தர்மம், இது மூன்றும் இல்லை என்று சொன்னால் இந்த நாடு இருக்க வாய்ப்பில்லை, நாம சகோதரர்களாக இருக்க முடியாது. ஆகையினால இது மூன்றும் இணைக்க வேண்டும், இது மூன்றும் வளர்த்த வேண்டும். ஆகையினால இணைந்து வேலை பார்க்க வேண்டும். ரெண்டு பலவிதமான அமைப்புகள் துவங்கினது. திலகருடைய பையன் ஸ்ரீபந்த் திலகர், ஸ்ரீதர் பந்த் திலகர், திலகருடைய பையனோட சேர்ந்து ஒரு இயக்கம் தொடங்கினது, சமாஜ சமதா சங்கம். சமாஜ சமதா சங்கம், SSS. இந்த சமாஜ சமதா சங்கத்துல இவங்க ரெண்டு பேருமே, பாபா சாஹேப் ambedkarும் இந்த ஸ்ரீதர் பந்த் திலகரும் ரெண்டு பேரும் நண்பர்கள். இந்த சமுதாயத்துக்குள்ளாடி திருமணங்கள் மந்திரத்துடன் பண்ண வேண்டும். ஆகையினால் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மந்திரங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியது, திருமணம், சாவு, சம்பிரதாயங்கள் எப்படி பண்ண வேண்டும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயிற்சி பண்றாங்க. அப்படி சமுதாயத்தில் ஒரு புரட்சியை உருவாக்கினவர் பாபா சாஹேப் ambedkar. அப்படி சமுதாயத்தினுடைய திருமணம், கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் மீட்க வேண்டும். காரணம், நான் இந்த சமுதாயத்தில் உயர்ந்தவனாக இல்லை, இந்த சமுதாயத்தில் சமமானவர்கள். உயர்ந்தது தாழ்ந்தது இல்லவே இல்லை. சமுதாயத்தில் சமமானவர்கள் சொல்லக்கூடிய மனநிலை உருவாக்க வேண்டும். ஆகையால் அமைப்பு துவங்கக்கூடிய நேரத்துல அவருடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னு சொன்னால், ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய தொண்டன் எப்படி வேலை பார்க்க வேண்டும். இந்த அமைப்பை துவங்கினது பிறகு அவர் சொன்ன வார்த்தை என்று சொன்னால், இந்த அமைப்பை துவங்கக்கூடிய தொண்டன் பிறகு கூட அன்போடு பழகக்கூடியவர்கள்.
சில தொண்டர்கள் அமைப்பை வைத்து சம்பாதிக்கக்கூடியவர்கள் இருக்கு. என்னுடைய சமுதாயத்தினுடைய பேரை சொல்லி அமைப்பை உருவாக்கி சமுதாயத்திற்காக சம்பாதிக்கக்கூடியவர்கள் அவங்க செட்டில் ஆயிட்டு இருக்கும். தமிழகத்தில் பல்வேறு நபர்களை நம்மளால பார்க்க முடியும். அமைப்பை உருவாக்கி சம்பாதிக்கக்கூடியவர்கள், பேரு தலித், எஸ்சி பேரு வச்சு அப்படி இல்லை. இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஒரு தொண்டன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அந்த சமுதாயத்தை உயர்த்த வேண்டும் சொல்லக்கூடிய அன்பு இருக்க வேண்டும். அதையும் தாண்டி தர்மம் இருக்க வேண்டும். தர்மத்தின் அடிப்படையில் வாழ வேண்டும். அதனால அவருடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னு சொன்னால், ஒரு அமைப்பை எப்படி கொண்டு நடத்த வேண்டும், ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எப்படி இருக்க வேண்டும், இதை குறித்து இந்த நாட்டுக்காக வாழக்கூடிய நபர்களாக மாற வேண்டும். டாக்டர் கேசவராம் ஹெட்கே அவருடைய மனநிலை எப்படி இருந்தமோ அப்படிதான் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய மனநிலை. இவங்க ரெண்டு பேருடைய மனநிலை ஒன்றாகவே இருந்தது. ஆகையால் 1939ல பூனேயில் நடக்கக்கூடிய சங்கத்தினுடைய கேம்ப், அந்த கேம்பை பார்க்கறதுக்காக பாபா சாஹேப் ambedkar வரார். கேம்பில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கின மக்கள் அவங்கள பார்த்த உடனடியாக இவங்க எல்லாம் என்ன நிகழ்ச்சி இதெல்லாம் கேட்கிறோம். அப்ப டாக்டர் ஹெட்கேவார் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய டாக்டர் ஹெட்கேவார் இருக்கார். ரெண்டு பேரும் பலவிதமான டிஸ்கஷன். அது பிறகு அன்னைக்கு பௌதிக் சொற்பொழிவு யாருன்னு சொன்னார் டாக்டர் ஹெட்கேவருடைய பௌதிக். அன்னைக்கு பௌதிக்க கேன்சல் பண்ணி பாபா சாஹேப் ambedkar நீங்க பௌதிக் கொடுங்க, நீங்க சொற்பொழிவு கொடுங்கன்னு சொன்னார். அந்த சொற்பொழிவை எல்லாம் முடிச்சது பிறகு அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட இருக்கக்கூடிய டிஸ்கஷன் சொன்னது, இந்த தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொன்னால், என்னால் ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயத்தை இந்த கேம்பில் பார்க்க முடியுது. இங்க அப்பர் கிளாஸ் லோவர் கிளாஸ் இல்லை. இதே வார்த்தை பயன்படுத்துறோம். இங்க அப்பர் கிளாஸ் லோவர் கிளாஸ் இல்லை. சங்கத்தினுடைய கேம்பில் அப்பர் கிளாஸ் லோவர் கிளாஸ் இல்லை. எல்லாரும் ஈக்குவல். இங்க ஈக்குவாலிட்டி பார்க்க முடியுது, அனைவரும் சமம். அப்படி பார்க்க முடியுது rss கேம்பில். அது நேரடியாக பார்த்தது 1939ல. 1940ல சத்தாரா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சரத்து சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஷாகாவில dr ambedkar போறார். ஷாகையில் இருக்கக்கூடிய சுயம்சேவருடைய நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தது பிறகு என்னால பார்க்க முடியுது rss சாகையில என்ன பார்க்க முடியுது? அஃபெக்ஷன் பார்க்க முடியுது. எங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அஃபெக்ஷன் எந்த அளவுக்கு இருக்கக்கூடிய உறவுகள் என்னால பார்க்க முடியுது. இவர்கள் சகோதரர்கள்.
ஆகையினால அம்பேத்கருடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னு சொன்னால், சங்கத்தை முழுமையாக புரிந்தவர் dr ambedkar, முழுமையாக புரிந்தவர். சங்கத்தினுடைய ஐடியாலஜி, சங்கத்தினுடைய லட்சியம், சங்கம் எப்படி வேலை பார்க்கணும். அண்ணன் ambedkar, பாபா சாஹேப் ambedkar புத்த மதத்திலோட்டு மாறக்கூடிய நேரத்துல பாரதத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான செய்தித்தாள்கள் எல்லாம் வந்து சொன்னா, ஏன் நாகப்பூரில் புத்த மதத்தில் மாற வேண்டும், டெல்லியில் மாறி இருக்கலாம் இல்லையா, ஏன் நாகப்பூர்ல மாற வேண்டும்? அந்த rss head quarters இருக்கு. ஆகையினால rss எதிராக rss ஒரு செய்தி கொடுக்கும் மாதிரி டாக்டர் ஹெட்கேவாருடைய முன்னாடி இல்ல டாக்டர் ஹெட்கேவார் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே ambedkar சாப் புத்த மதத்தில் மாறும் சொன்னது. முதல் ஸ்பீச் dr ambedkar சாப்பினுடைய முதல் ஸ்பீச் என்னன்னு சொன்னால், பத்திரிகையில் இந்த மாதிரி செய்தி ஓடிட்டு இருக்கு, ஆனால் நாகப்பூர் ஏன் நான் தேர்ந்தெடுத்தது, நாகப்பூர் எதுக்காக தேர்ந்தெடுத்தது? அதிகமாக புத்த மதத்துக்காக வாழ்ந்தவர்கள் நாக சமுதாயத்தில் சேர்ந்தவர்கள், நாகர்கள். ஆகையினால நாக சமுதாயம் இருக்கக்கூடியது நாகப்பூரில், ஆகையினால நான் நாகப்பூர் தேர்ந்தெடுத்தது. அல்லாம rss தெரியறதுக்காக இல்லை. ரொம்ப தெளிவாகவே செய்திகள் எப்படி கொடுக்கிறோம் சொல்லலாம். செய்திகள் சங்கத்துக்கு எதிராக செய்திகள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் தெளிவுபடுத்துறது பாபா சாஹேப் ambedkar சார். அது பிறகு பல்வேறு நாடுகள் தாண்டின பிறகு ஷெட்யூல்டு காஸ்ட் ஃபெடரேஷன் அப்படி அமைப்பு தொடங்குறது, ஒரு யூனியன் துவங்குனது. ரொம்ப விசேஷமானது. அந்த யூனியன்ல 14 வருடம் பொதுச் செயலாளராக இருந்தது rss முழு நேர ஊழியராக இருந்த rss பிரச்சாரகராக இருந்த தத்தோபந்த் தேங்கிடிஜி. அதனுடைய சேர்மன் யார் என்பது அடுத்த கேள்வி. கிட்டத்தட்ட 14 வருடங்கள் சேர்மனாக இருந்தது பாபா சாஹேப் ambedkar சார். rss முழு நேர ஊழியர், சங்கத்துக்காக முழுமையாக சமர்ப்பணம் பண்ணக்கூடிய பிரச்சாரர், தன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, சங்கம் சங்கம் சமர்ப்பணம் அப்படி சொல்லக்கூடிய சங்க பிரச்சார இந்த ஷெட்யூல்டு காஸ்ட் ஃபெடரேஷனுடைய 14 வருடம் பொதுச் செயலாளர் தத்தோபந்த் தேங்கிடிஜி. அப்ப சங்கத்துக்கும் டாக்டர் ambedkar என்ன தொடர்பு கேட்டா இதுதான் தொடர்பு. 14 வருடங்கள் 1952 இருக்கக்கூடிய எலெக்ஷன், பாந்திரா பகுதியில் எலெக்ஷன் நடக்கக்கூடிய நேரத்தில் இங்க கம்யூனிஸ்ட் இயக்கம், இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் இயக்கம், இங்க இருக்கக்கூடிய லெப்ட் பேசக்கூடிய அனைத்து இயக்கங்களும் ambedkar சாபுக்கு எதிராக இருந்தது. ஆனால் அந்த எலெக்ஷனுடைய சார்ஜ், எலெக்ஷன் ஏஜென்ட், போலிங் ஏஜென்டாக இருந்தது தத்துவன் தேங்கெழுதி rss உடைய பிரச்சாரம். இது rss doctor ambedkar இருக்கக்கூடிய தொடர்பு. அப்படி சங்கம் rss ambedkar சாபினுடைய இருக்கக்கூடிய தொடர்புகள் பல பல தொடர்புகள். இதனாலதான் சங்கத்தினுடைய பல்வேறு நிகழ்ச்சி வருவதற்கு காரணம் சங்கத்தை முழுமையாக புரிந்தவர் dr ambedkar சாப். ஆகையினால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான அமைப்புகளாக இருக்கலாம், பல்வேறு விதமான அமைப்புகள், அமைப்பில் சேர்ந்தவர்கள் சங்கத்துக்கு எதிராக, சமுதாயத்துக்கு எதிராக பேசக்கூடிய சூழ்நிலையை நாம பார்க்க முடியும். ஆனால் கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய சுவாமி சகஜானந்தர் மாதிரி இருக்கக்கூடிய மகான்கள் நமக்கு கூட தெரியாது சுவாமி சகஜானந்தர். என்ன காரணம் என்னன்னு சொன்னால், சகஜானந்தரை குறித்து பேசுறதுக்கு தமிழகத்தில் ஆள் இல்லை. சுவாமி சகஜானந்தரை குறித்து பேசுறதுக்கு ஆள் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், 1926 சேர்ந்தவர், சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர், அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ கான்வென்ட்டில் படித்தவர், நல்லா படிக்கக்கூடிய மாணவன், ஷெட்யூல்டு காஸ்டில் சேர்ந்த மாணவன். ஆனால் படிக்கிறது பெஸ்ட் மாணவன் வந்து நான் வெளிநாட்டுக்கு கொண்டு போறேன்னு சொல்லி கிறிஸ்தவன் சொன்னது மதம் மாற முடியாது. ஆகையினால 30 ரூபாய் ஃபைன் போட்டு படிக்க வச்சது. வீடு வீடா பிச்சை எடுத்த 30 ரூபாய் கட்டுனது, ஃபைன் கட்டுனது பிறகு படிச்சது, மதம் மாறலை. 17வது வயசில் சன்னியாசி தீட்சை எடுத்தது. 17வது வயசில் சன்னியாசி தீட்சை எடுத்தவர் 1926ல தமிழ்நாடு அசம்பிளியில எலெக்டடாக எம்எல்ஏ ஆக போனவர். 1926, 1936, 1947, 1957 வரை அவர் காலமான 1957 சிதம்பரம் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று 1947 இருந்து 57 வரை சிதம்பரம் தொகுதியில் வெற்றி பெற்றவர் சுவாமி சகஜானந்தர். இந்த சகஜானந்தர் இங்க இருக்கிற திராவிட கழகத்துக்கு எதிராக பேசுறவர். இந்த அசம்பிளியில இங்க இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் போய் திராவிடத்துக்கு எதிராகவும், இங்க திராவிடம் திராவிடம் மாயைகள் தூக்கி வீசி இங்க ஹிந்துத்துவம், ஹிந்து கலாச்சாரம் பண்பாடு, தமிழகத்தினுடைய கலாச்சாரம் பண்பாடுன்னு சொன்னார் அது ஹிந்து கலாச்சாரம், அது ஹிந்து பண்பாடு, இங்க இருக்கக்கூடிய அனைவரும் சகோதரர்கள் சொன்னது சுவாமி சகஜானந்தர். இந்த சகஜானந்தரை குறித்து பேசுறதுக்கு தமிழகத்தில் ஆள் இல்லை. சாமி சகஜானந்தர் தான் நந்தனார் ட்ரஸ்ட் உருவாக்குனவர், நந்தனார் ஸ்கூலை உருவாக்குனவர், நந்தனாருடைய அறக்கட்டளை உருவாக்குனவர், நந்தனருக்காக பாடுபட்டவர். இப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கின மகான்கள் வாழ்ந்து இந்த சமுதாயத்தை பாபா சாஹேப் ambedkar மாதிரி இருக்கக்கூடிய மகான்கள் மாதிரி ஆயிரக்கணக்கில் எவருடைய இன்ஸ்பிரேஷன் சாமி சகஜானந்தர் இன்ஸ்பிரேஷன் பாபா சாஹேப் ambedkar. ஆகையினால டாக்டர் ஹெட்கேவாருக்கும் சங்கத்துக்கும் சங்கத்தினுடைய செயல்பாடுகளும் சங்கத்தினுடைய திட்டங்களும், சங்கம் ஏன் சமுதாயத்தை ஒருங்கிணைத்து நாம் எல்லாம் சகோதரர்கள், ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் உருவாக்க வேண்டும். இது சங்கத்தினுடைய கற்பனை. பாபா சாஹிப்பினுடைய கற்பனை என்ன என்று சொன்னால், ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும். ஆகையினால பாபா சாஹிப்பினுடைய என்ன லட்சியமோ அதுதான் RSS லட்சியம். இதுதான் இன்றைய செய்தி.